ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கான வீடியோல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்சி ஜிடிக்கான பிசிக்கல் ரிலேட்டடா தான் பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பிசிக்கலும் பண்றாங்க, சரிங்களா? ஆனா அதுல ஒரு சிலர் மட்டும் எக்ஸாம் நல்லா பண்றாங்க, ஆனா பிசிக்கல் நல்லா பண்றது இல்ல. ஒரு சிலர் பிசிக்கல் நல்லா பண்றாங்க, ஆனா எக்ஸாம் நல்லா பண்றது இல்ல, சரிங்களா? அந்த மிஸ்டேக்ஸ்லாம் ஏன் நடக்குது? அதாவது இப்போ வந்து பிசிக்கல் ரிலேட்டடா வந்து ஒரு சிலருக்கு வந்து அகாடமில சேர்ந்து நம்ம பிசிக்கல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த மாதிரி அகாடமில சேர்ந்து பண்றாங்க. ஒரு சிலர் வந்து பிசிக்கல் அகாடமில சேர்றதுக்கு வந்து அவங்க வந்து காசு இல்லாம கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த இன்னைக்கான வீடியோல நம்ம வந்து காசு இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு பிசிக்கல் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணும், அது ரிலேட்டடான வீடியோ தான் பார்க்க போறோம், சரிங்களா? அதனால இன்னைக்கான வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? இப்போ வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான எக்ஸாம் வந்து முடிஞ்சிருச்சு, சரிங்களா? எல்லாரும் வந்து பிசிக்கல் வந்து ரொம்ப ஆர்வமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. பிசிக்கல் வந்து மென்னுக்கு வந்து 5 கிலோமீட்டர் வந்து நீங்க 24 நிமிஷத்துல ஓடணும். உமன்ஸ் வந்து 1600 மீட்டர் வந்து 8 நிமிஷம் 30 செகண்ட்ல ஓடணும், சரிங்களா? இன்னும் டேட் வந்து வரல. இன்னைக்கான வீடியோ நம்ம SSC GD வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ வந்து நான் லாஸ்டா வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வந்து என்னன்னா 5 கிலோமீட்டர் ரன் பண்ணி அப்லோட் பண்ணியிருந்தேன். அது வந்து எந்த ஏரியா லொகேஷனும் நான் அதில் ஷேர் பண்ணியிருந்தேன். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா வாகைக்குளம், சரிங்களா? அந்த வீடியோல வந்து அந்த வீடியோவை பார்த்து எங்க சரௌண்டிங் ஒரு 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருந்து ஒரு 5-6 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, ப்ரோ இது எங்க ஊராச்சு, நீங்க எங்க இருக்கீங்க, உங்களை நான் கான்டாக்ட் பண்ணணும், உங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது, உங்களை பார்க்கணும், எப்படி பாக்குறது, உங்க கூட ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்றது, அந்த மாதிரி ஒரு வீடியோல ஒரு 6 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? அந்த ஊரையும் கூட நான் மென்ஷன் பண்றேன், சரிங்களா? 2 பேர் வந்து அம்பாசமுத்திரத்துல இருந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, 2 பேர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அம்பாசமுத்திரம் பக்கத்துல ஊர்காடு ஒரு 1.5 கிலோமீட்டர் தான், அதுக்கு பக்கத்துல இருந்து ஒருத்தர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஆல்ரெடி நான் யூடியூப்ல என்னோட நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருந்தேன், அதுல இருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஒருத்தர் வந்து கல்லடிக்குறிச்சில இருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாரு, ஒருத்தர் வந்து விகேபுரத்துல இருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாரு, இன்னொருத்தர் வந்து நம்ம ஊரு, சரிங்களா, வாகைக்குளம் வாகைப்பதியில இருந்து ஒருத்தர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்திருக்காரு, அவரும் மெசேஜ் பண்ணியிருந்தாரு, சரிங்களா? எப்போ ஊருக்கு வந்தீங்க, என்ன ஏதாவது உங்க கூட நான் பிசிக்கல் பண்ணணும் அப்படின்னு அந்த மாதிரி மெசேஜ் பண்ணாங்க. இதே மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க, உங்க ஊர்ல இருந்து ஒரு சிலர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, உங்க தாலுகால இருந்து ஒரு சிலர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, உங்க மாவட்டத்துல இருந்து ஒரு சிலர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்ல இருந்து நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம இந்தியா முழுக்க நிறைய பேர் எஸ்எஸ்சி ஜிடிக்கு பிசிக்கல் 5 கிலோமீட்டர் மென் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. உமன்ஸ் வந்து 1.6 கிலோமீட்டர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி ப்ரோ, நீங்க இப்ப என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கீங்களா? ஓகே நண்பா, இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து தனித்து ப்ராக்டிஸ் பண்ணா, அதாவது தனியா ப்ராக்டிஸ் பண்ணாதான் ஒரு இன்ட்ரெஸ்டா அவங்க வந்து அவங்க நினைச்ச டைமிங்ல முடிப்பாங்க. ஒரு சிலர் வந்து டீமோட பண்ணாதான் அவங்க டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து டைமிங் கிடைச்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து டைமிங் கிடைச்சிருக்காது. என்ன டைமிங் பாத்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் ஒரு சிலர் 24 நிமிஷத்துல ஓடி டைமிங் கிடைச்சிருக்கும், சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருப்பாங்க.
ஒரு சிலர் வந்து 24 நிமிஷத்துக்கு மேல வரும், டைமிங் எப்படி பண்றேன்னு தெரியாது. 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்துக்குள்ள பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து நீங்க தனியா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் பெஸ்ட் வந்து என்னைக்குமே வெளியே வராது, சரிங்களா? நீங்க ஓடிட்டு இருக்கும் போது 5 கிலோமீட்டர் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டொமக் பெயின் வரும், லெக் பெயின் வரும், அதுக்கடுத்து மைண்ட் வந்து அப்செட்டா இருக்கும், பாடி டயர்டா இருக்கு அப்படின்னா உங்க மைண்ட் வந்து என்ன சொல்லும், ஓகே உனக்கு கால் டயர்ட் ஆயிட்டு கால் வலிக்கு மெதுவா போ, ஓகே ஓடும்போது வயிறு வலிச்சா ஓகே ஸ்டொமக் பெயின் வருது மெதுவா போ, டயர்டா இருந்தா ஓகே நாளைக்கு பாத்துக்கலாம் மெதுவா போ, அந்த மாதிரி உங்க மைண்ட் செட் சொல்லும். இதே இது நீங்க ஒரு டீமோட பண்ணீங்க, ஒரு 4 பேர் 5 பேர் ஒன்னா சேர்ந்து 5 கிலோமீட்டர் ரோட்ல ரன்னிங் பண்றீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து ஸ்டொமக் பெயின் வருது, ஒருத்தர் வந்து உங்க முன்னாடி போறாரு அப்படின்னா உங்களுக்கு ஒரு தாட்ஸ் வரும், பிடிச்சி அவரை முன்னாடி போறவரை பிடிச்சே போகணும். அதாவது உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கும், சரிங்களா? நீங்க வந்து தனியா ப்ராக்டிஸ் பண்றீங்க, தனியா 5 கிலோமீட்டர் ரன்னிங் டைம் பாக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டார்கெட் எதுவுமே இருக்காது. உங்க டார்கெட் என்ன, 24 நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும், அதான் உங்க டார்கெட்டா இருக்கும். சரி இன்னைக்கு நமக்கு 24 நிமிஷம் வரலனாலும் பரவாயில்ல நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு தாட்ஸ் இருக்கும். இதே இது நீங்க ஒரு டீமோட பண்ணீங்க அப்படின்னா எப்படியாவது அவர் 4 பேர் ஒரு ஒற்றுமையா ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒருத்தர் முன்னாடி போகும்போது அவரை பிடிச்சு போகணும், ஒருத்தர் நம்மளை மிந்தும் போது நம்மளும் அவரை மிந்தணும், சரிங்களா? இப்ப நம்ம பைக்ல தான் போறோம், ஒருத்தர் நம்மளை வேகமா ஓவர்டேக் பண்ண போனா மாப்பிள்ள அவரை ஓவர்டேக் பண்ணலாம் நம்மளே அடிச்சா அந்த மாதிரி ஒரு தாட்ஸ் வரும். அதே மாதிரி நீங்க 5 கிலோமீட்டர் ரன் பண்ணும்போது ஒருத்தர் உங்க பின்னாடி இருந்து உங்களை மிந்தி போனா நம்மளே ஒருத்தர் மிஞ்சிட்டானே அவனை விடக்கூடாது, அவரை நம்ம மிந்தி அப்படி உங்களுக்கு ஒரு டார்கெட் வரும், சரிங்களா? அது ரிலேட்டடான வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் ப்ரோ, நீங்க இவ்வளவு இது சொல்றீங்க ப்ரோ, எல்லாம் கரெக்ட் தான் ப்ரோ, இதுக்கு நாங்க என்ன ப்ரோ பண்றது அப்படின்னு கேட்கலாம். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம் நண்பா. நீங்க பண்ண வேண்டியது கமெண்ட் செக்ஷன்ல உங்க டிஸ்ட்ரிக்ஸை மட்டும், அதாவது உங்க மாவட்டத்தை மட்டும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து இந்த வீடியோ நான் 6 மணிக்கு அப்லோட் பண்றேன், 7 மணிக்குள்ள ஒரு வீடியோ வந்து நம்ம திருநெல்வேலியில வந்து ஒருத்தர் பார்த்து கமெண்ட்ல வந்து திருநெல்வேலி ப்ரோ, திருநெல்வேலி பிரதர் அப்படின்னு கமெண்ட் பண்றாரு அப்படின்னா 7 மணிக்கு மேல ஒருத்தர் திருநெல்வேலியில பார்க்க வருவாரு. அவரும் கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க வரும்போது திருநெல்வேலின்னு போட்ட உடனே திருநெல்வேலி கீழே ப்ரோ நானும் திருநெல்வேலி தான் ப்ரோ, திருநெல்வேலியில நீங்க எந்த ஏரியா, திருநெல்வேலியில எந்த தாலுகா, எந்த ஊரு, எப்படி உங்களை மீட் பண்றது, அந்த மாதிரி உங்க கனெக்ஷன், அதாவது உங்க நீங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்ப நீங்க வந்து 5 கிலோமீட்டர் டைமிங் கிடைக்கல, இப்போ வந்து உங்களுக்கு 5 கிலோமீட்டர் 30 நிமிஷம் வருது, இன்னொருத்தர் வந்து உங்களுக்கு கமெண்ட் பண்றாரு, சரிங்களா? திருநெல்வேலியில உள்ளவர் தான் உங்க ஊர் பக்கத்துக்கு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்காரு, அவர் வந்து கமெண்ட் பண்றாரு ப்ரோ நானும் திருநெல்வேலி தான், ஆனா இவருக்கு வந்து டைமிங் 5 கிலோமீட்டர் 30 நிமிஷம் வருதுன்னா அவருக்கு வந்து டைமிங் 5 கிலோமீட்டர் 20 நிமிஷம் வரும். அப்படிங்கும் போதே அவர் கூட 20 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்றது கூட இவர் ப்ராக்டிஸ் பண்ணா அவங்க வந்து இவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாரு, இவருக்கு வந்து ஒரு டார்கெட் இருக்கும், அதாவது நமக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்கு, அவர் கூட ப்ராக்டிஸ் பண்ணா நம்ம 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்துல கண்டிப்பா ஷார்ட் பீரியட்குள்ள, அதாவது ஷார்ட் டைம்குள்ள கொண்டு வந்துடலாம், சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, நீங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள எங்க இருந்து இந்த வீடியோ பார்த்தாலும் சரி உங்க டிஸ்ட்ரிக்ஸை மட்டும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கமெண்ட் பண்ணும்போது ஒரு மாவட்டத்துல ஒரு 5 பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணாலும் அந்த 5 பேருக்கு ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணும்போது
5 பேரில் ஒருத்தர் கூட அத்லட்டாக இருக்க மாட்டாரா? சரிங்களா? அந்த 5 பேரில் ஒருத்தருக்கு கூட ரன்னிங் நாலேஜ் இருக்காதா? சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த அவருக்கும் ஒரு டீம் கிடச்சிருக்கும், ஒரு டீமோட ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கும். மற்ற 4 பேருக்குமே ஒரு கைடன்ஸ், சரியான கைடன்ஸ் கிடச்சிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு டீமோட ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. சரிங்களா? ஓகே.
இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து 5 கிலோமீட்டர் ரன்னிங் பண்ணி போடணுன்னே அதில் கமெண்ட் பண்ணாங்க, ப்ரோ உங்களை எப்படியா கான்டாக்ட் பண்ணணும், எங்கே இருந்தாலும் உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு ஒரு 4 பேர் மறுநாளே எங்களோட ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? அதில் 2 பேர் வந்து வாரேன்னு சொன்னாங்க. இப்போ 2 நாளாக திருநெல்வேலியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தனால அந்த 2 பேருமே வரல, சரிங்களா? ப்ரோ அந்த மாதிரி ஓகே ப்ரோ, அது வந்து இதை வந்து நான் உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் அம்பாசமுத்திரத்துல ஒருத்தர் கமெண்ட் பண்றாரு, இன்னொருத்தர் வந்து விக்ரமசிங்கபுரம் பவனாசத்துல ஒருத்தர் கமெண்ட் பண்றாருன்னா ரெண்டுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து 5-6 கிலோமீட்டர் தான், சரிங்களா? வீக்லி 1 டே 2 டேஸ் அந்த 2 பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் 5 கிலோமீட்டர் நல்லா டைமிங் வருது, ஒருத்தருக்கு டைமிங் வரல அப்படின்னா இவருக்கு தெரிஞ்சதை இவருக்கு ஷேர் பண்ணுவார், இவருக்கு தெரிஞ்சதை இவருக்கு ஷேர் பண்ணுவார். அப்படி 2 பேரும் நல்லா ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைச்சோன்னா உங்களுக்கே ஒரு தைரியம் கிடைக்கும், சரிங்களா? நமக்கு நம்ம கூட ரன்னிங் பண்றதுக்கு ஒரு பார்ட்னர் இருக்காரு, அவர் கூட நம்ம பயணிச்சோம் அப்படின்னா நம்ம டைமிங்கை நம்ம அச்சீவ் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பு. இன்னொரு ஸ்டெப் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ அம்பாசமுத்திரம், சரிங்களா? அம்பாசமுத்திரம் பக்கத்துலேயே ஸ்டாண்டர்ட் ட்ராக் அப்படின்னா கல்லடை குறிச்சில ஒரு 400 மீட்டர் ஸ்டாண்டர்ட் ட்ராக் இருக்கு. ஆனா அது வந்து எங்க வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் போனோம், சரிங்களா? டெய்லி நம்ம 12 கிலோமீட்டர் போயிட்டு வர முடியாது அப்படின்னு நான் ஒரு நாள் வந்து கிரவுண்ட் எங்க இருக்கு தேடினேன், ஒரு நாள் ஃபுல்லா தேடினேன். அப்படி தேடும் போது எனக்கு ஒரு 3 கிரவுண்டு கிடைச்சது, சரிங்களா? அது வந்து ஸ்டாண்டர்ட் ட்ராக்னு சொல்ல முடியாது, சும்மா ஒரு பிளாட் மாதிரி சொல்லலாம், சரிங்களா? விற்பனைக்காண்டி வச்சிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல ரன் பண்றதுக்கு சூப்பரா இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இடத்துல நான் போய் ரன் பண்ணுவேன், சரிங்களா? அந்த மாதிரி நீங்க உங்க ஊர்ல ஏதாவது கிரவுண்டு ஏதாவது அதிகமா ரன்னிங் பண்றாங்க, வாக்கிங் பண்றாங்க, ஜாக்கிங் பண்றாங்க அப்படின்னா அங்கெல்லாம் போய் பாருங்க, சரிங்களா? SSC GD அங்கே யாராவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம், சரிங்களா? அங்கே யாராவது நல்லா ரன்னிங் எக்ஸ்பீரியன்ஸான ஸ்பிரிண்டர் இருக்கலாம், லாங் டிஸ்டன்ஸ் ரன்னர் இருக்கலாம், அவங்க கிட்ட எல்லாம் போய் ஏதாவது டிப்ஸ் கேளுங்க, சரிங்களா? உங்களுக்கு 5 கிலோமீட்டர் டைம் வரல அப்படின்னா ப்ரோ நான் இந்த மாதிரி SSC GDக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி கேட்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச ஷேர் பண்ணுவாங்க, சரிங்களா? உங்களோட மிஸ்டேக்ஸை நீங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணலாம், சரிங்களா? நீங்க கூச்சப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க, டைமிங் வரல டைமிங் வரல அப்படி உங்களுக்குள்ளே நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பிசிக்கல் முடியிற வரைக்கும் நீங்க அப்படி ஃபீல் பண்ண ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கணும், சரிங்களா? அந்த அதுக்கான ரிலேட்டட் தான், சரிங்களா? ஒன்னே நீங்க வந்து நம்ம யூடியூப் சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி உங்களுக்கு சக்சஸ் ஆனா ரொம்ப சந்தோஷம். இல்ல ப்ரோ அந்த மாதிரி யாரும் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல யாரும் இருக்கிற மாதிரி தெரியல, கமெண்ட் பண்ணி ரிப்ளை வரல அப்படின்னா இந்த மாதிரி உங்க ஊர் பக்கத்துல ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இல்ல ஒரு 8 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல ஏதாவது கிரவுண்ட் இருக்கு, அங்கதான் நிறைய பேர் வாக்கிங் பண்றாங்க, ஜாக்கிங் பண்றாங்க, ரன்னிங் பண்றாங்க அப்படின்னா அங்க யாராவது SSC GD வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கலாம். யாராவது லாங் டிஸ்டன்ஸ் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் யாராவது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கலாம், ஸ்பிரிண்டர் யாராவது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கவங்க கிட்ட போய் நீங்க ஏதாவது ஹெல்ப்னு ஒண்ணு கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி 5 கிலோமீட்டர் நிக்காம ஓடுறது அந்த மாதிரி நம்ம வந்து என்னதான் ஆன்லைன்ல சொல்லி கொடுத்தாலும் ஆஃப்லைன்ல சொல்லி கொடுக்குற மாதிரி வராது, சரிங்களா? அந்த மாதிரி அவங்க ஒரு சில டிப்ஸ் சொல்லுவாங்க. இல்ல ஸ்பிரிண்டர்கிட்ட போய் நீங்க உங்களுக்கு 5 கிலோமீட்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, எனக்கு வந்து 5 கிலோமீட்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறேன் ப்ரோ, 27 28 நிமிஷம் வருது ப்ரோ, ஆனா 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்துக்குள்ள வந்தாதான் ப்ரோ என்னால செலக்ட் ஆக முடியும், அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க ப்ரோ. அந்த மாதிரி நீங்க ஸ்பிரிண்டர் கிட்டயோ லாங் டிஸ்டன்ஸ் கிட்டயோ நேர்ல போய் கேட்டா அவங்க ஒரு சில டிப்ஸ் சொல்லுவாங்க, சரிங்களா?
இது வந்து யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ என்னால் எந்த அகாடமிலையும் சேர்ந்து பிசிக்கல் ப்ராக்டிஸ் போக முடியல ப்ரோ, ஃபீஸ் அதிகமாக கேட்குறாங்க ப்ரோ, காசு இல்லை ப்ரோ, நான் ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி ப்ரோ, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து பார்க்கணும், சரிங்களா? நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே டைமிங் வரல, கிரவுண்டில் இருந்துக்கிட்டு டைமிங் நிற்காம ஓட முடியல, அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் டைமிங் கொண்டு வர முடியாதுன்னு ஏதாவது ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கணும், சரிங்களா? ஓகே ஓகே நண்பா, இப்போ வந்து நீங்கள் திருநெல்வேலின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த கமெண்ட் பண்ணனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கடவுள் வந்து எல்லாத்துக்கும் எல்லாம் கொடுக்க மாட்டாருங்க. ஒரு சிலர் நல்லா படிப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு பிசிக்கல் இருக்காது, சரிங்களா? ஒரு சிலர் நல்லா பிசிக்கல் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க வந்து இப்போ படிப்பில் அந்த அளவுக்கு ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அதனால அந்த அளவுக்கு மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஒரு சிலர் நல்லா படிக்கவும் செய்வாங்க, நல்லா பிசிக்கலும் பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து ஹைட் இருக்காது, சரிங்களா? இந்த மாதிரி கடவுள் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைய கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, திருநெல்வேலின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த கமெண்ட் கீழே ப்ரோ நானும் திருநெல்வேலி தான் அப்படின்னு ஒரு 4 பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அந்த 4 பேரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிளா பார்க்கலாம், சரிங்களா? ஒருத்தர் வந்து 5 கிலோமீட்டர் நான் 20 மினிட்ஸ்ல முடிச்சிடும் ப்ரோ, அந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரு, சரிங்களா? இன்னொருத்தர் வந்து 5 கிலோமீட்டர் நான் ப்ரோ 24ல கரெக்டாக அந்த பார்டர்ல இருக்கேன் ப்ரோ, 5 கிலோமீட்டர் எனக்கு வந்து 24 நிமிஷம் வருது ப்ரோ அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ப்ரோ எனக்கு 5 கிலோமீட்டர் டைமிங் 30 மினிட்ஸ் வருது ப்ரோ, எப்படி ப்ரோ குறைக்கிறது அப்படின்னு ஒரு சிலர் இருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து எப்படி இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரோ என்னால் 5 கிலோமீட்டர் நிற்காமே ஓட முடியல ப்ரோ, என்ன ப்ரோ பண்றது, 2 கிலோமீட்டர் ஓடினா ப்ரோ, 3 கிலோமீட்டர் ஓடினா ப்ரோ என்னால் ஸ்டாப் பண்ணிடுறேன் ப்ரோ, ரேஸே ட்ராப் பண்ணிடுறேன் ப்ரோ, என்னால் 5 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ண முடியல ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு ப்ரோ, என்ன ப்ரோ பண்றது, என்னோட ரன்னிங் பெர்ஃபார்மன்ஸை எப்படி ப்ரோ இன்க்ரீஸ் பண்றது அப்படின்னு இருக்காங்க, சரிங்களா? திருநெல்வேலி கீழே ஒரு அம்பாசமுத்திரம் தாலுகாவுக்கு உள்ளே ஒரு 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல அந்த மாதிரி 5 பேர் இருக்காங்க அப்படின்னா, அந்த 5 பேரும் ஒரு டீமா ஃபார்ம் பண்ணும்போது அந்த 20 நிமிஷத்துல ஓட்டுறவர் வந்து 4 பேரும் ஹைட் பண்ணி அந்த 4 பேரையும் நல்லா ஒரு 24 மினிட்ஸ்க்குள்ள கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து சரியான வழிகாட்டி, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஐடன்ஸ் கிடைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஷார்ட் டைமிங்லேயே டைமிங் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? நீங்க தனியா பண்ணீங்கன்னா அந்த மைண்ட் செட் வராது. ஒரு 20 நிமிஷத்துல ஓட்டுறாருன்னா அவர் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுவார், ப்ரோ வாங்க ப்ரோ, முடியும் ப்ரோ, முடியும் ப்ரோ அப்படின்னு நீங்க அவர் கூட ரன் பண்ணி அவர் கூட உங்க பயணத்தை ஒரு 2 மந்த்ஸ் அவங்க கூட பிசிக்கலா வேற உங்க பயணத்தை தொடர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா டைமிங் கொண்டு வந்துடலாம், சரிங்களா? ப்ரோ இல்ல ப்ரோ எனக்கு டைமிங் எனக்கு 5 கிலோமீட்டர் 20 நிமிஷம் தான் வந்துட்டு ப்ரோ, நான் எதுக்கு ப்ரோ திருநெல்வேலின்னு கமெண்ட் பண்ணணும் ப்ரோ, நான் எதுக்கு ப்ரோ எங்க மாவட்டத்தை கமெண்ட் பண்ணணும், எனக்கு 5 கிலோமீட்டர் 20 நிமிஷத்துல வந்து ப்ரோ, ப்ரோ உங்களுக்கு வந்துட்டு உங்களே மாதிரி 25 5 கிலோமீட்டர் 24 நிமிஷத்துல வர முடியாம நிறைய பேர் ஹெல்ப் பண்ண முடியாம ஆள் இருப்பாங்க. நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களை வச்சு 4 பேர் நல்ல ஜாபுக்கு போவாங்க, உங்களை வச்சு 4 பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? உங்களை வச்சு 4 பேர் நல்லா பயனடைவாங்க, சரிங்களா? நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களை வச்சு 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? நீங்க பண்ண வேண்டியது உங்க டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கமெண்ட் பண்றீங்க. அதுக்கடுத்து வாரவங்க வந்து என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா உங்க டிஸ்ட்ரிக்ட் அந்த கமெண்ட் செக்ஷன்ல இருக்கான்னு பாருங்க, சரிங்களா? இருந்துச்சு அப்படின்னா அந்த கமெண்ட் செக்ஷன் கீழே ப்ரோ நானும் திருநெல்வேலி தான் ப்ரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல அந்த கமெண்ட் செக்ஷன் கீழே திருநெல்வேலின்னு எந்த ஒரு கமெண்டும் இல்லைன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே நண்பா, இந்த வீடியோ வந்து நான் ஒரு 1 வீக்கா நினைச்சிக்கிட்டு இருந்தேன், பண்ணலாமா வேணாமா, 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா இருக்காதா, அந்த மாதிரி நான் ஒரு 1 வீக்கா நினைச்சிக்கிட்டு இருந்தேன். சரி, நம்மளை வச்சு ஒரு 2-3 பேருக்காவது யூஸ்ஃபுல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷம், சரிங்களா? பண்ணணும்னு ஆசைப்பட்டா பண்ணியாச்சு, சரிங்களா? ஓகே நண்பா, கமெண்ட் பண்ணி நீங்கள் பயனடைவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, thank you. Okay.